அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு இறை நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியில் நம்ம ஆனி மாத பலன்களை பார்க்க போகின்றோம். முதல்ல ஆனி மாதம்னு சொன்னால் அந்த மாதத்தினுடைய சிறப்பு என்ன? ஒவ்வொரு வருஷமும் ஆனி மாதம் வருகின்றது. ஆனி மாதம் வந்தாலே அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கும் இல்லையா? அது என்ன? ஆனி மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான நாட்கள், பண்டிகை, விரத, விசேஷ நாட்கள் என்னென்ன, அதனுடைய மகத்துவம், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்னென்ன. அதன் பிறகு ஆனி மாதத்தின் கிரக நிலைகள் என்னென்ன, கிரகம் எங்கெங்கே இருக்குது, எங்கெங்கே பயிற்சி ஆகின்றது, இதை கொண்டு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமான பலாபலன்கள். இறுதியாக ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களில் செய்ய வேண்டிய வழிபாடு செய்தால் அது எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஆனி மாதத்திற்கான சிறப்பு என்ன அப்படின்றத பார்ப்போம். ஆனி மாதம் பன்னிரெண்டு தமிழ் மாதங்கள்லேயே பெரிய மாதம், அதிகமான நாட்கள் இருக்கக்கூடிய மாதம். அதனால் இது ஜேஷ்ட மாதம் என்று சொல்லப்படும். ஜேஷ்ட அப்படின்னு சொன்னால் பெரியது என்பது பொருள். விநாயக பெருமான ஜேஷ்டராஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலையே அவர் தான் பெரிய கடவுள் இல்லையா? அதனால் அப்படி இந்த மாதங்களில் வந்து இது ஜேஷ்ட மாதமாக இருக்கிறது. இதற்கு காரணம் இந்த மாதம் பெரியது, அதிக நாட்கள் கொண்டது. அதில் இன்னொரு காரணமும் இருக்கிறது. பொதுவாக நம்முடைய இந்த தமிழ் மாதங்கள், நட்சத்திரங்கள், திதிகள், கிழமைகள், ராசிகள் எல்லாமே வந்து அறிவுபூர்வமாக, அறிவியல் பூர்வமாக, ஆராய்ச்சி பூர்வமாக நம்முடைய ரிஷிகளால், சித்த புருஷர்களால் நமக்கு அனுகிரகம் செய்யப்பட்டு இருக்கிறது. அது இயற்கையோடு சேர்ந்ததாகத்தான் இருக்கும். இந்த கிரகங்களை கொண்டு பார்க்கக்கூடிய பலன்கள், சொல்லக்கூடிய தகவல்கள் பெரும்பாலும் வந்து ஒரு தேசத்தை ஆளக்கூடிய மன்னருக்கும் பிறகு தேசம்னு சொன்னால் மனிதர்கள், உலகம்னு சொன்னால் அது இருப்பதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது என்னன்னு சொன்னால் விவசாயம். இந்த விவசாயத்திற்காகவும் தான் கொண்டு வரப்பட்டது. அதனால் இந்த விவசாயத்திற்கான மழை வளம் எப்போது சிறப்பாக இருக்கும், என்னென்ன காலங்கள் என்னென்ன பயிர்களுக்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய தகவல்கள் வந்து இந்த ஜோதிடத்தில் இருக்கிறது. இப்போதும் கூட ஒவ்வொரு ஆண்டு பஞ்சாங்க படனம் செய்யும் போதும் கூட இதை பற்றி விரிவாக விளக்கப்படும். அதில் இந்த ஆனி மாதம் சொன்னால் பகல் பொழுது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. பகல் நேரம், இரவு நேரம், இது சேர்ந்தது தான் ஒரு நாள், அகோராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதில் பகல் காலம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சித்திரை வைகாசின்னு சொல்லக்கூடிய இந்த வசந்த ருது முடிந்து கிரீஷ்ம ருது தொடங்கும். அதாவது கடுமையான கோடை காலம், அக்னி நட்சத்திரம், கத்திரி வெயில், அது வந்து இந்த சித்திரை வைகாசியில் இருக்கும். அது முடிந்து அந்த வெப்பம் தணிந்து குளுமையாக இருக்கும், காற்று அதிகமாக வீசும். அடுத்த ஆடி மாதம் இன்னும் அதிகமாக காற்று வீசும். இந்த தட்ப வெப்ப நிலைகள் இயற்கையான விஷயங்களை கொண்டு தான் நம்முடைய பஞ்சாங்கம் கணிக்கப்பட்டிருக்கும். அப்படி இந்த ஆனி மாதம் பெரிய மாதம்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷம். ரெண்டாவது, இந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது இதில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், கேள்வி என்னன்னா, சுபகாரியங்கள் செய்யலாமா வேண்டாமா?
என்னென்ன சுபகாரியங்களை செய்யலாம், எதெல்லாம் தவிர்க்கலாம், இப்படியான ஒரு கேள்வி இருக்கும். இந்த ஆனி மாதத்தில் சுபகாரியம்னு சொன்னாலே பிரதானமாக இருக்கிறது திருமணம் தான். திருமணம் செய்யலாமா வேண்டாமா? நிறைய அன்பர்கள் இப்படிப்பட்ட ஒரு கேள்வி சந்தேகத்தோடு இருப்பீங்க. திருமணம் செய்யலாம், ஆனால் இந்த ஆனி மாதத்தை அடிப்படையாக வைத்து ஒரு கூற்று இருக்கிறது. ஜேஷ்ட மாதம் சொன்னாலே அதுபோல் திரிஜேஷ்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. திரி ஜேஷ்டை, அதாவது மூன்று ஜேஷ்டை, மூன்று பெரிய விஷயங்கள் ஒன்றாக சேரக்கூடாது என்பது. மூன்று பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியே அதற்கு நம்ம பொருள் பார்க்கக்கூடாது. ஒரு குடும்பத்தில் தாய் தந்தை ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த மூணு பேர் சேர்ந்து தான் ஒரு இடத்துக்கு போக முடியும். குழந்தை வீட்டில் தனியாக விட்டுட்டு போக முடியாது இந்த காலங்களில் தனி குடித்தனங்கள் இருக்கும்போது. அப்படி அந்த மூன்று விஷயங்கள் சேரக்கூடாதுன்னு அதற்கு நிறைய பொருள் இருக்குது. அதில் இந்த ஆனி மாதத்தில் திரிஜேஷ்டை, அதாவது மூன்று ஜேஷ்ட, மூன்று பெரிய விஷயங்கள். ஒரு குடும்பத்தினுடைய தலைச்சன் பிள்ளை, தலைச்சன் பொண்ணாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேரும் அந்த பெரியவர்கள் அப்படின்றது அர்த்தம். இந்த ஆனி மாதம் பெரிய மாதமாக இருக்கிறது. அப்போ இந்த மூன்றும் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. இப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாதே தவிர ஏனையவர்களுக்கு செய்யலாம். இதுலேயும் கூட தலைச்சனுக்கும் தலைச்சனுக்கும் திருமணம் செய்யலாமா கூடாதுன்ற கேள்வி நிறைய பெற்றோருக்கு இருக்கும். பொருத்தம் பார்க்க வரும்போது, திருமணத்திற்காக ஜாதகம் பார்க்க வரும்போது கேட்பார்கள். அப்படி தலைச்சனுக்கும் தலைச்சனுக்கும் திருமணம் செய்யக்கூடாதுன்னு நம்முடைய பெரியவர்கள் சொல்லலை சாஸ்திரத்தில். ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும், எதிர்காலத்தில் வந்து இது போல் திருமணமானவர்கள் ஒரு குழந்தைய கூட குழந்தையோடு கூட நிறுத்தக்கூடிய வாய்ப்பு கலியுகத்தில் வரும். அப்போ தலைச்சனுக்கும் தலைச்சனுக்கும் செய்யக்கூடாதுன்னா அப்போ கல்யாணன்ற விஷயமே நடக்காமல் போயிடும் அப்படின்றதுனால அவங்க அப்படி சொல்லலை, மூன்று பெரிய விஷயங்கள் சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த தலைச்சன் ஆண்மகன், மணமகன், தலைச்சன் பெரிய மூத்த பெண்ணாக பிறந்த இவள், இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த ஆனி மாதத்தில் செய்யக்கூடாது. இது ஒன்று. இரண்டாவது, ஒருத்தர் வந்து கேட்டை நட்சத்திரம், ஒருத்தர் பெரியவங்க ஆனி மாதம், ரெண்டு கேட்டை நட்சத்திரம் ஆனி மாதம். இப்படி அந்த ஜேஷ்ட மாதம்னு சொன்ன இல்லையா, அதில் இந்த நட்சத்திரங்களில் கேட்டை நட்சத்திரம் அது வந்து ஜேஷ்டா ஜேஷ்ட நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தலைச்சனுக்கும் தலைச்ச தலைச்சனுக்கும் செய்யலாமா, ஆனி மாதத்தில் செய்யலாமா அப்படின்றதற்கான விளக்கம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அருளி இருக்கக்கூடியது. ஆனி மாதம் பற்றிய பொதுவான விஷயங்கள். இதில் என்ன செய்யக்கூடாதுன்னா, ஆனி மாதத்தில் வந்து புதுதாக கிரக ஆரம்பம் செய்யக்கூடாது. அந்த மனை பூஜை, பூமி பூஜை, வாஸ்து பூஜை நம்ம செய்கிறோம் இல்லையா, இந்த விஷயத்தை வந்து ஆனி மாதத்தில் வேண்டாம், தள்ளி அப்புறம் செய்யலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்து செய்யக்கூடாது. மற்றபடி திருமணம் வந்து நம்ம சொன்ன விதிகளுக்கு உட்பட்டு செய்யலாம். மற்றபடி மாதத்தை அடிப்படையாக கொண்டு செய்யக்கூடிய செயல்கள், அதாவது சீமந்தம் செய்கிறோம் இல்லையா, அது வந்து பும்சவனம், சீமந்தம் போன்ற விஷயங்களை வந்து செய்யலாம். ஆயுஷ் ஹோமம், முடி இறக்குவது, காது குத்துவது, இப்படிலாம் மாதத்தை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தாராளமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்ததாக இந்த ஆனி மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷத்தில் வரக்கூடிய ஆனி மாதத்தில் என்னென்ன பண்டிகைகள், விரத நாட்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது, ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக விசேஷமான ஒரு வைபவம்.
நிறைய பேருக்கு ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொன்னால் தெரியும். மார்கழி மாதத்தில் பௌர்ணமியை ஒட்டி வரக்கூடிய ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் அன்றைக்கு சிதம்பரம் நடராஜ பெருமானுக்கு மிக விசேஷமாக இரவு முழுக்க அபிஷேகம் செய்து மறுநாள் காலையில் தரிசனம் பண்ணுறது. ஏறக்குறைய அதே வைபவம் தான் ஆனி மாதத்திலும் நடக்கும். நடராஜ பெருமானுக்கு ஒரு ஆண்டில் ஆறு முறை அபிஷேகம் நடக்கும். அதில் ரொம்ப விசேஷமானது, பிரபல்யமானது, எல்லோருக்கும் தெரிந்தது மார்கழி ஆருத்ரா. அதற்கடுத்ததாக இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து இந்த ஆனி மாதத்தில் விசேஷம். யாருக்கெல்லாம் வந்து சிதம்பரம் சென்று நடராஜ பெருமானுடைய இந்த விசேஷமான அபிஷேகங்கள்லாம் கண்டு கழிக்கக்கூடிய ஒரு பேரு பாக்கியம் இருக்கிறதோ அவர்கள் செய்யலாம். ஏனையவர்கள் அவரவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று இந்த நாளில் சிவபெருமானுக்கு நடராஜ பெருமானுக்கு உண்டான அபிஷேகங்களை முழுக்க வந்து பார்க்கலாம். அதற்கான கைங்கரியம் செய்யலாம். அதுக்கான என்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் செய்து அந்த நாளில் அந்த அபிஷேகத்தை எல்லாரும் பார்க்க வைத்து அதன் பிறகு உண்டான பிரசாதங்கள், அந்த பூஜைக்கான விஷயங்கள் எல்லாம் வந்து ஏற்பாடு செய்யலாம். இது மிக விசேஷமான புண்ணிய பலனை நமக்கு தரவல்லதாக இருக்கும். இது ஆனி திருமஞ்சனம் எல்லா சிவாலயங்கள்லையும் நடக்கக்கூடிய ஒன்று. அதன் பிறகு இந்த ஆனி மாதத்தில் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடிய ஒரு அபிஷேகம் இருக்கிறது. நம்ம ஏற்கனவே ஜேஷ்ட மாதம்னு பார்த்துட்டோம் இல்லையா? அந்த ஜேஷ்ட மாதத்தில் செய்யப்படக்கூடிய அபிஷேகம் ஜேஷ்டாபிஷேகம். இது வந்து மிக விசேஷமாக நிறைய ஆலயங்களில் நடக்கும். இந்த அபிஷேகத்துக்கும் நம்ம இப்போ ஆனி திருமஞ்சனம் சொன்ன மாதிரியே போய் கலந்து கொண்டு எல்லாம் நம்ம செய்து பேறுகளை பெறலாம். இதில் விசேஷமாக கோவில்னு சொன்னாலே வைணவத்தில் என்ன கோவில் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீரங்கம் தான். கோவில்னு சொன்னாலே சைவத்தில் சிதம்பரம் தான். அப்போ ஆனி திருமஞ்சனம் சிதம்பரம் நம்ம பார்த்துட்டோம். அதன் பிறகு வைணவத்தில் பெருமாள் கோவில்களில் முதன்மையான கோவிலாக இருக்கக்கூடியது ஸ்ரீரங்கம் தான். அங்கே வந்து இந்த ஜேஷ்டாபிஷேகம் விசேஷம். அதுபோல் நம்முடைய தமிழகத்தில் மிக விசேஷமான கடவுள்னு சொன்னால் தமிழ் கடவுள் முருகப்பெருமான். அறுபடை வீடுகளை அவர் கொண்டிருக்கார். அதில் வந்து பழனியில் விசேஷமான அபிஷேகம். இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆலயங்களில் சிவனுக்கு அம்பாளுக்கு கூட இந்த ஜேஷ்டாபிஷேகம் சொல்லக்கூடியது விமர்சையாக விசேஷமாக செய்யப்படக்கூடியது. அது இந்த ஆனி மாதத்தில் வருகின்றது. அதன் பிறகு இந்த ஆனி மாதத்தில் குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடிய மிக விசேஷமான ஒரு நாள் வருகிறது. இது கட்டாயம் நம்ம எல்லோரும் வந்து வழிபட வேண்டிய ஒரு நாள். இதை வியாச பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. வியாச பூர்ணிமா தான் இதன் பேர். அது தெரியணுன்றதுக்காக குரு பூர்ணிமா அப்படின்றது இருக்கும். ஏன்னா குருன்னு சொன்னாலும் வியாசர் தான். நம்ம எல்லாருக்கும் வந்து மகாபாரதம் தெரியும், அது தெரியாதவர்கள் இல்லை. இதை நமக்கு அருளியவர் வந்து வியாசராக இருக்கார். அதுபோல் பதினெண் புராணங்கள் இருக்கிறது. இதை அவர் தான் நமக்கு கொடுத்தார். இதிலேயே உபபுராணங்கள்னு சொல்லியும் இருக்கிறது. இப்படியாக நமக்கு வந்து நம்முடைய சனாதன தர்மம்னா என்ன, நம்முடைய பண்பாடு கலாச்சாரம்னா என்ன, பாவம் என்ன, புண்ணியம் என்ன, தர்மம் எது, அதர்மம் எது, எப்படி வாழ்க்கை இருக்கணும், குருனா யார், கடவுள்னா யாருன்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் வந்து வியாசர் வந்து நமக்கு அருளியிருக்கார். அவர் தான் இந்த உலகத்தின் மிகச்சிறந்த குருவாக இருக்கின்றார். அப்படிப்பட்டவரை நம்ம இந்த நாளில் வந்து நினைவு கூறணும். அந்த குரு பூர்ணிமா, அதாவது பூர்ணிமான்னு சொன்னால் பௌர்ணமி அப்படின்றது அர்த்தம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குரு பூர்ணிமா.
குருவை வழிபடுவதற்கான இதுபோல பௌர்ணமிகள் இன்னமும் கூட இருக்கிறது. இன்னும் பல நாட்கள் குருவுக்கு விசேஷமான நாட்களாக இருக்கும். அதில் இந்த ஆனி மாதம் விசேஷமானதாக இருக்கிறது. அதனால் வியாச பூஜைன்னு சொல்லக்கூடிய ஒன்றை செய்யலாம். அதற்கு அடுத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு குரு இருப்பார். குரு இல்லா வித்தை பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு வந்து சொல்லிக் கொடுக்காம ஒரு விஷயம் வந்து நமக்கு வராது, வந்தாலும் முழுமை பெறாதுன்னு. அதில் வந்து அந்த குருவுடைய அனுகிரகம் நம்ம எல்லோரும் பெற்று தான் ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை செய்து கொண்டு இருக்கின்றோம். அப்படி நமக்கு யார் கற்றுக் கொடுத்தாரோ, ஒரு வித்தையை கலையை நமக்கு அருளினாரோ, அப்படிப்பட்ட குருவிடத்திலே சென்று இன்றைக்கு ஆசி பெற வேண்டும். அவருக்கான என்ன இதெல்லாம் நம்ம கொடுக்கணுமோ, எதெல்லாம் மரியாதை எங்கே சொல்லப்பட்டிருக்கிறதோ செய்யணுமோ அதையெல்லாம் செய்து அவரிடத்துல நம்ம நமஸ்காரம் செய்து ஆசி பெற வேண்டிய நாளாக இருக்கிறது. நியாயமாக அந்த வ வழிபாடு பூஜை என்பது வியாசருக்கு செய்ய வேண்டியதாக இந்த குரு பூர்ணிமா இருக்கிறது. இதை ஜோதிட ரீதியாக சம்பந்தப்படுத்தும் போது ஆனி மாதம்னு சொன்னால் சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். அப்போ பௌர்ணமி வரணும்னு சொன்னால் சூரியனுக்கு நேர் ஏழாம் வீட்டில் சந்திரன் இருக்கணும். அந்த சந்திரன் தனுசு ராசியில் இருப்பார். அப்போ இவங்க ரெண்டு பேரும், அப்போது புதன் மற்றும் குருவுடைய வீடுகள், இவங்க ரெண்டு பேர் தான் கல்வி வித்தை போன்ற விஷயங்களுக்கெல்லாம் உண்டான கிரகங்களாக இருக்காங்க. அதனால இந்த ஆனி மாதத்தினுடைய குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடியது மிக விசேஷமான நாளாக இருக்கிறது. இப்படி ஆனி திருமந்திரம், ஜேஷ்டாபிஷேகம், பிறகு குரு பூர்ணிமா, இதெல்லாம் விசேஷமான நாள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இந்த குரு பூர்ணிமாவை தொடர்ந்து அப்படியே சாதுர்மாசிய விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரதத்தை வந்து பீடாதிபதிகள் சன்னியாசிகள்லாம் வந்து கடைபிடிப்பாங்க. இந்த காலத்தில் இதை ஆரம்பிப்பாங்க. இது இல்லாமல் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி, சங்கடகர சதுர்த்தி, அஷ்டமி, ஏகாதசி, பிரதோஷ விரதம் இதெல்லாம் இந்த மாதத்தில் வரும். அப்புறம் கிருத்திகை போன்ற நாள்லாம் வரும். இது வந்து இந்த ஆனி மாதத்தினுடைய விரத விசேஷ பண்டிகை நாட்கள்னு சொல்லக்கூடியது. இதில் யார் யாரெல்லாம் என்றைக்கு முடியுமோ அதெல்லாம் வந்து கட்டாயமாக செய்து பலாபலனை பெறணும். ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்து ஆனி மாதத்தினுடைய பதினேழாம் தேதி ஜூலை ஒன்றாம் தேதி ஆங்கிலத்தின்படி. ஜேஷ்டாபிஷேகம் பார்த்துட்டு ஆனி மாதத்தினுடைய இருபத்தி நான்காம் தேதி ஜூலை எட்டு, இது இரண்டுமே மங்களவாரம் செவ்வாய்க்கிழமை தான் வருகின்றது. அப்புறம் குரு பூர்ணிமானது ஆனி மாதத்தினுடைய பௌர்ணமி. இதெல்லாம் இந்த மாதத்தின் சிறப்புகள். அப்புறம் இந்த மாதத்தினுடைய கிரக நிலையை பார்க்கலாம். மேஷராசியில் இந்த மாதம் தொடங்கும் போது சுக்கிரன் சஞ்சரிக்கின்றார். பிறகு சூரியன் வந்து இந்த மிதுனத்துக்குள்ளே போகிறது தான் ஆனி மாதம் அப்படின்னு சொல்கிறது. அதனால் மிதுனத்தில் சூரியன், சூரியனோடு குரு இருக்கார். ஏன்னா ஆண்டு கோல் அவர் இந்த மிதுனத்தில் தான் ஓராண்டு காலம் ஏறக்குறைய இருப்பார். குரு இருக்கார், அவரோடு புதன் வந்து சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். சிம்ம ராசியில் செவ்வாய் மற்றும் கேது சேர்ந்திருக்கிறார்கள். கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இது வந்து இந்த ஆனி மாதம் தொடங்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலை. அதற்கடுத்து இந்த ஆனி மாதத்தில் இரண்டு கிரகங்கள் மாற்றத்திற்கு உள்ளாகின்றது. ஒன்று புதன், ஆனி மாதத்தினுடைய எட்டாம் தேதி ஜூன் இருபத்தி இரண்டு அவர் வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார்.
சுக்கிரன் ஆனி மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆங்கிலத்தின்படி இது வந்து சுக்கிரன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு சந்திரன் மட்டும் நம்ம சொல்லலை, அவர் வந்து தினக்கோள் தினகதியில் இரண்டே கால் நாட்களுக்கு ஏறக்குறைய ஒரு ராசி மாறுவார்னு சொல்கிறதுனால ஏனைய கிரகங்கள் ஆண்டுக்கோள்கள் மாதக்கோள்களை சொல்லியிருக்கோம். இதை அடிப்படையாக கொண்டு ஆனி மாதத்தில் பனிரெண்டு ராசி அன்பர்களும் பெறக்கூடிய பலாபலன்கள் என்ன என்பதை அடுத்து பார்ப்போம்.